அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசி நேயர்களே, இன்றைய வீடியோ பதிவுக்கு முழுமையா போகறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு தொடங்கலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலும் எந்த ஒரு செயலையும் இவர்கள் செய்ய மாட்டார்கள். இனிமையான வார்த்தைகள் மூலமா எதிரிகளை கூட நண்பனா மாத்திருவார்கள். நம்மளோட துலாம் ராசிக்காரர்கள் நம்பிக்கையானவர்கள். உண்மைக்கு புறம்பா எந்த காலத்தாலத்திலும் எந்த செயலையும் செய்ய மாட்டார்கள். இவர்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் முழு திறமையை பயன்படுத்தி பழத்தோடும் கவனத்தோடும் செய்வார்கள். அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவர்களா இவர்கள் இருக்கிறார்கள். நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களா இவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவர்கள் தயங்க மாட்டார்கள். இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களைக் கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வந்து எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்க கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்க அம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது துலாம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில கிடைக்கப் போகுது. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த தடை, தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரையப் போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நம்மளோட துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார்கள். கொடுத்த வேலையை முடிக்க எண்ணம் அதிகம் இவர்கள்கிட்ட இருக்கும். இவர்கள் நாகரீகமான குணமும் கலைகள்ல ஆர்வமுடையவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் விரும்பி செய்யக்கூடியவர்களா இவர்கள் இருக்கிறார்கள். சனி உச்சம் பெறுவதால எந்த வேலையையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இவர்கள் சிறப்பா செய்வார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் துலாம் ராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடத்திலும், குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலும், ராகு ஐந்தாம் இடத்திலும், கேது பதினோராம் இடத்திலும் இருப்பார்கள். எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை. திரிகோணஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறதால நன்மை மட்டுமே நடக்கும்.
ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்கிறதால ஆசைகள் அதிகரிக்கும். ஆறாம் இடத்தில சனி இருக்கிறதால ஆல வேலை, தொழில், ஆரோக்கியம் மேம்படும். ஒன்பதாம் இடத்தில குரு இருக்கிறதால முயற்சிகள் வெற்றி பெறும். பதினோராம் இடத்தில கேது இருக்கிறதால யோகங்கள் உண்டாகும். சுக்கிரன் மறைந்ததால கடந்த மூன்று மாதங்களை தொழில் சரியில்லாம இருந்தது. வேலை இல்லாம பலர் வீட்டில இருந்தாங்க. கடன், வழக்கு, பிரச்சனைகள் இருந்துச்சு. சொத்துக்கள் தொடர்பான வழக்குகள்ல நிம்மதி இல்லாம இருந்தனர். மாணவர்கள் படிப்புல மந்தமான நிலையிலும் தம்பதிகளிடையே மன வருத்தமும் குழந்தை பாக்கியம் தாமதமும் இருந்துச்சு. ஆனா இனி இந்த நிலை மாறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குருவின் பார்வை இருக்கிறதால வெளிநாடு, வெளியூரில் வேலை கிடைக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பொருளாதார வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். கோர்ட் வழக்குகள் சரியாகும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் திருமணங்கள் கைகூடி வரும். அரசியல்ல பிரகாசமா இருப்பீங்க. லாட்சி யோகம் அடிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையே இந்த ஆண்டு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. நம்மளோட துலாம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க மனசுல நல்ல சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். குலதெய்வ வழிபாடு உங்கள காப்பாத்தும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவர்களுக்கான குணங்கள், பண்புகள், இத மாத்தணும், இதையெல்லாம் மாத்தக்கூடாது, இத ஃபாலோ பண்ணணும்னு எண்ணங்கள், சிந்தனைகள், செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய வார்த்தைகள், இதையெல்லாம் தான் நினைக்கப் போகுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாத காலத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அத பொறுத்து தாங்க உங்க வாழ்க்கை அமைய போகுது. இந்த உலகத்துல யாரு கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறார்களோ அவர்தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்னு பேச்சுக்கே இடம் கிடையாது. இது நாள் வரை உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போகும். நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும்.
அடுத்ததா நம்ம துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம துலாம் ராசியில இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் சித்திரை. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மையுடையவர்கள். குடும்பத்தின் மீது அதிக அன்பு செலுத்துவார்கள். கடந்த நான்கு மாதங்களா கஷ்டம், அவமானம், தடைகள், வழக்குகள், திருமண தடைகள், வேலை கிடைக்காத நிலை, தொழில்ல மந்தம் போன்றவற்றை அனுபவித்திருப்பீங்க. இனி நெருப்பு சார்ந்த வேலை, கட்டிடம் சார்ந்த வேலை, ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டிங், வண்டி வாங்கும் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகப் போகுது. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்கா நிறைவேறப் போகுது. அடுத்ததா நம்ம துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்மாண்டமான கற்பனை திறன் உடையவர்கள். எல்லா கலைகளிலும் வல்லவர்கள். அரசியல், ரசாயனம், ஷேர் மார்க்கெட்டிங் போன்றவற்றில் பெரிய ஆளா இவர்கள் இருப்பார்கள். சின்னதா யோசிக்க தெரியாது இவர்களுக்கு. எல்லாமே பெருசா சாதிக்கணும்னு நினைப்பார்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் இவர்களுக்கு உண்டாகப் போகுது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கப் போகுது. முயற்சட்ட விஷயம் இவர்களுக்கு நடக்கப் போகுது. இவர்களோட வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. இவர்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த வந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள தேடி வரப்போறாங்க. அடுத்ததா நம்ம துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமை, அமைதி, அனுசரித்துப் போகும் தன்மை, ஒழுக்கம் உடையவர்கள். யாரையும் ஏமாற்றாத குணம் கொண்டவர்கள், ஞானமுடையவர்கள். குடும்பம், வேலை, தொழில் பற்றி அதிகம் சிந்திப்பார்கள். வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களா இவர்கள் இருப்பார்கள். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, புதிய முதலீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இவர்களுக்கு உண்டாகும். கடன், எதிரி, வழக்குப் பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதார வருமானம் அதிகரிக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு துலாம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமா உங்களுக்கு அமையப் போகுது. உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது.
பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும், குளம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் ஏற்றம் இல்லைன்னு சொல்லாதீங்க. தினமும் எழுந்த உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையை பிரகாசமா மாத்தும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போகும். இந்த வீடியோ பதிவு முழுமையா துலாம் ராசிக்காரர்களுக்கானது. நம்ம இன்றைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், நம்மளோட துலாம் ராசிக்காரர்கள் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதிய எப்படி பயன்படுத்துறது போன்ற விஷயங்கள பத்தி விரிவா இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நேரமும் காலமும் யாருக்காகவும் வெயிட் பண்றதில்ல. மனிதர்களாகிய நாம தான் நேரம் காலம் ஓடுவதுக்கு ஈடா வேகமா ஓடணும். கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நமக்கான காலம், நமக்கான நேரம். துலாம் ராசிக்காரர்கள் துயரங்கள், மன அழுத்தங்கள், தனிமையை தேடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. வீட்ல தாய் தந்தை உடல் நல சில கஷ்டங்கள், உடல்நிலை கோளாறுகளால மருத்துவ செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். வேலை இல்லாம இருந்த துலாம் ராசி காலங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்கும். நவம்பர் மாதத்தில குரு பகவான் கடகம் ராசியில உச்ச பலத்தில இருப்பார். நவம்பர் இறுதியில சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அளிக்கிறார். சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில இருக்காங்க. உங்களோட நிலைமைய என்னைக்குமே தடுமாறாத அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. துலாம் ராசிக்காரர்கள் நல்ல நிலைமையில இருக்கிறப்போ அவர்களுக்கான மரியாதை, அன்பு, பாசம் எல்லாம் சீரும் சிறப்புமா இருக்கும். ஆனா நிலைமைய கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிடுச்சுன்னா யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவர்களே கண்டுக்க மாட்டாங்க. துலாம் ராசிக்காரர்களை சுத்தி சுயநலவாதிகள் இருக்கிற மாதிரி தெரியும். அவரவர்கள் தேவைக்காக மட்டுமே உங்களை நாடி வர மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும்.
உங்க மேல அன்பு பாசம் கொண்ட ஒரு உண்மையான உறவு உங்க கூட இருந்தா நீங்க புண்ணியம் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தம். இந்த காலத்துல ஒரு உண்மையான உறவை சம்பாதிக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டம். பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும், வேலை இருந்தாலும் வேலை இல்லைனாலும், உண்மையிலுமே நீங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிற அந்த உண்மையான உறவை சம்பாதிக்கிறது தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய கடினம். உண்மையான உறவுகள் இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது வாங்கித் தரணும்னு நினைச்சாலும் அதுக்கு பணம் தேவை. உண்மையான உறவுகளும் தேவைதான். வாழ்க்கை நடத்த பணமும் தேவைதான். அன்பு பாசம் தேவை, கோபம் தேவை, பணம் தேவை, ஆரோக்கியம் முக்கியம். எல்லாமே அளவோட தேவை. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு உண்மையான உறவுகள், இன்னொன்னு பணம் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த பண ஈர்ப்பு தன்மை. சூரியனும் செவ்வாயும் இணைந்து நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தருவதற்கான ஒரு நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கிரகங்களும் அதற்கான சில நல்ல பலன்களையும் மாற்றத்தையும் சில சோதனைகளையும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா பிள்ளையார்னு சொல்லி நீங்க பிள்ளையார வழிபாடு செய்யுங்க. மற்றவர்களுக்காக ஓடக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க. அதுக்காக நீங்க யாருக்காகவும் நல்லதுன்னு நினைக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி புத்திசாலி தனமா புழைக்க கத்துக்கோங்க. அப்பத்தாங்க இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும். துலாம் ராசிக்காரர்கள் எல்லோரும் நல்லதை நினைக்கும். நீங்க என்னைக்குமே அந்த பழக்கத்தை மாத்திக்காதீங்க. எல்லாருக்குமே நல்லது நினைங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா முதல்ல நீங்க நல்லா இருக்கணும். உங்களை நம்பி இருக்கிற உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகள், உங்க மனைவி யாருமே தடுமாறக்கூடாது. அவர்களுக்கான எதிர்காலத்தை நீங்க சிறப்பா அமைத்து விட வேண்டும். அது உங்களோட அடிப்படை கடமையா இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாம இருந்தாலே போதுமானது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். இறைவனோட அருள் உங்களுக்கு எப்போதுமே கூடவே இருக்கும். ஆயிரம் பேர் நம்ம பின்னாடி நிக்கிறது பெருசு இல்ல. ஒரே ஒரு மனிதன் மனசார உங்க பின்னாடி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நின்னுட்டாலே கோடி பேருக்கு அதுக்கு சமம். சூரியனும் செவ்வாயும் இணைவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நேரமாதான் இருக்கப் போகுது. ராசி பலனெல்லாம் தேடி தேடி பாக்குறீங்க. கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கறாங்கறத பாக்குறீங்க. உங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து எதிர்காலம் என்னங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
நடைமுறையில நீங்க எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறீங்கறத பொறுத்துதான் உங்களோட எதிர்காலம் இருக்க போகுது. பிள்ளையார மனதார வணங்கிக்கோங்க. பிள்ளையார் உங்க வாழ்க்கைக்கு உறுதுணையா இருப்பார். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய கெட்டதை குறைச்சு உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதை நடக்க வைப்பார் நம்மளோட கடவுள் பிள்ளையார். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளோட ஆசைகளைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. அது என்னன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டே இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தான் இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருக்கா. வாழ்க்கையில ஒரு முக்கிய முடிவை எடுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அவர்களுக்கு தெளிவும் ஞானமும் இருக்கணும். யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட என்ன பேசணும், இந்த செயலை செய்யலாமா, இந்த செயலை செய்யக்கூடாதா அப்படின்னு தெளிவு அவர்களுக்கு இருக்கணும். நீங்க ஒரு இலக்க முடிவு பண்ணிட்டா அதுல உறுதியா இருக்கணும். ஆனா நிறைய பேருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறது இல்லை. எந்த விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சாதான் மனநிலை வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரு மனிதனின் எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தர்த்தங்கள் இருக்கு. சில நேரங்கள்ல வேலை, வருமானம், தடைகள் காரணமா பலவீனமா உணர்றாங்க நம்மளோட துலாம் ராசிக்காரர்கள். எவ்வளவுதான் வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்காத ஒரு நல்ல விஷயத்த நினைச்சு நம் வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்த நம்ம இழந்துரலாம். அற்புதமான பரிசுதாங்க இந்த வாழ்க்கை. அதனால இந்த வாழ்க்கைய நீங்க யாருக்காக வாழ்றீங்க? உங்களுக்காக தான் வாழ்றீங்க. அதனால இந்த வாழ்க்கையில யார் உங்கள பத்தி என்ன சொன்னாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் உங்க மனசுக்கு நீங்க கொண்டு போக வேண்டாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை ரசிச்சு உங்க வாழ்க்கைய நீங்க வாழ கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வராது.
யார் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்க பக்கம் உங்களுக்கு உறுதுணையா கடவுள் இருக்கார். இத மட்டும் நீங்க ஒரு நாளும் மறந்துராதீங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறைவேறப் போகுது. ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்கப் போகுது. துலாம் ராசிக்காரர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு இலக்க அடைய முடிவு பண்ணிட்டா அந்த இலக்க அடையறதுக்கான வழிகளை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனா பலருக்கு அந்த மனநிலை தொடர்ந்து இருக்கிறதே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்தால்தான் அதற்கான பலனை முழுமையா பெற முடியும். நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதன் மூலமாகவே பலன் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மன சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் வலிமையா இருக்க தெளிவும் ஞானமும் தேவை. வாழ்க்கையில ஒரு முடிவை எடுத்து நினைக்கிறவர்கள் கிரகநிலைகள் கொடுக்கிற பலன்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதாது. உலகத்துல நடைமுறையில நாம ஃபாலோ பண்ண வேண்டிய நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.